ரேஷன் அரிசியில் பஞ்சு மாதிரி சூப்பராக ஆப்பம் செய்யலாம். ஸோ இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு நமக்கு reshan arisi போதும், கடை அரிசி தேவையே இல்லை. நல்லா சாஃப்டாக பட்டு போல் இருக்கும்,
சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஆப்பம் ரெடி பண்ணுறதுக்கு என்ன தேவைன்றது பார்க்கலாம். நான் வந்து புழுங்கரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் புழுங்கரிசி மேலே வந்து தலை தடவாமல் அப்படியே குமுலாக எடுத்துருக்கிறேன். அதே அளவில் பச்சரிசி, ரெண்டுமே ரேஷன் அரிசி தான். பச்சரிசி வந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் புழுங்கரிசினா 1.5 கப் பச்சரிசி, அப்புறம் 1 கப் உளுந்து. நம்ம எதில் அளக்குறோமோ அதிலே தான் அளக்கணும், வேறு கப்பை மாற்றிடாதீங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காகவும் அது வந்து கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்றதுக்காகவும் நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்தா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவுங்க. ஏன்னா ரேஷன் அரிசி கொஞ்சம் ஸ்மெல், தண்ணி ஊற்றவும் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் போகிறதுக்காக நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி நீங்கள் அலசுனாலே போதும். 4-5 தடவை எல்லாம் அலசணும்னு அவசியமே இல்லைங்க. நான் 2 தடவை தான் அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கழுவி எடுத்துருக்கிறேன். 2 தடவை கழுவி நம்ம தண்ணி வடிகட்டிட்டாலே போதும். பாருங்கள், நல்லா சுத்தமாயிரும். நான் அரிசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அந்த கருப்பரிசியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அரிசியை அளந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ இதில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அரிசி பருப்பு எல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது வந்து நீங்கள் 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விடணுங்க. இவ்வளோ நேரம் ஊறினாதான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக நைஸாக அரைக்க வரும். உங்களுக்கு சீக்கிரமாகவும் அரைப்படும். அதனால் 4 மணி நேரத்துலேருந்து குறைஞ்சது 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் கட்டாயம் ஊறணும். அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டியாக மாவு அரைச்சிக்கோங்க. மாவை ஆட்டும் போதே நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்து மாவு ஆட்டினீங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா வராது. அதனால் இந்த அளவுக்கு கட்டியாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா கட்டியாக ஆட்டிக்கோங்க. இட்லி மாவு மாதிரி நெரு நெருன்னு இல்லாமல் நல்லா தோசை மாவை விட நல்லா நைஸாக ஆட்டணும். மாவு வந்து நம்ம தொட்டாலே அந்த விழுவிழுன்னு நல்லா குருணை குருணை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம உப்பு போடாமல் இந்த அளவுக்கு மட்டும் கரைச்சி நீங்கள் ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நான் ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுட்டு மார்னிங் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு 11 மணி நேரம் இது ஊறி வந்திருக்கு. ஏன்னா நான் உப்பு போடலை. உப்பு போட்டிருந்தா மேலே வரைக்கும் பொங்கி வந்துடும், ரொம்ப புளிச்சிரும். ஸோ ஆனால் தோசை மாவுக்கு நம்ம உப்பு போட்டு புளிக்க வைக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. தோசை மாவு இட்லி மாவுனா தான் நம்ம அரைக்கும்போது அரைச்சி முடித்த உடனே உப்பு போட்டு கரைச்சி வைக்கணும். பட் இந்த இதுக்கு ஆப்பத்துக்கு நம்ம அப்படி பண்ணக்கூடாது. காலையில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் உப்பு போடணும். ஸோ இப்போ இதை நான் வந்து நல்லா கரைச்சிக்கிறேன்.
மாவு உப்பு போடாமல் இந்த அளவுக்கு பொங்கி வந்தால் தான் ஆப்பமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இதை வந்து நல்லா நான் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் நைட்டு வந்து மாவு அரைக்கும் போது எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ மேலே வரைக்கும் பொங்கி வந்திருக்கு இல்லையா? அது கரைச்ச உடனே மறுபடியும் நம்ம எந்த அளவுக்கு அரைச்சோமோ அந்த அளவுக்கு மாவு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஒரு சிலர் வந்து மாவு அரைக்கும் போதே தேங்காய் திருவல், பழைய சாதம் எல்லாம் போட்டு அரைப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி அரைக்கலை, வெறும் அரிசி பருப்பு மட்டும்தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இனிமே தான் இதில் தேங்காய் உப்பு எல்லாம் நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து முழுசாக சேர்க்க மாட்டேன், அப்படியே திருவலாவும் போட மாட்டேன். நான் திருவல் எடுத்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கிடுவேங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்க முடியாது. தண்ணி சேர்க்காம அரைச்சா பால் புளிய வராது. ஸோ நான் கொஞ்சம் இந்த தேங்காய்க்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த தேங்காயில் நான் மொதல் தடவை அரைச்ச பாலும் ரெண்டாவது தடவை அரைச்ச பாலும் நான் சேர்த்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு தேங்காய் ஒரு தடவை மட்டும் அரைச்சா பத்தாது, பால் புழிஞ்சிட்டு ரெண்டு தடவை நம்ம தேங்காயை அரைச்சி அரைச்சி புழிஞ்சு எடுத்தால் தான் அதில் உள்ள எல்லா பாலும் கிடைக்கும். முதல்ல ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா தேங்காயை அரைச்சிட்டு அந்த தேங்காயை நல்லா புழிஞ்சு பால் எடுத்துருங்க. பால் எடுத்ததுக்கப்புறம் அந்த சக்கை இருக்கும்ல, அதை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா அரைச்சி அதை பிழிஞ்சு ரெண்டாவது பாலையும் எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் ரெண்டு தடவை அரைச்ச பாலை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எனக்கு ஒரு கப் அளவு பெரிய பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நல்லா பால் நிறையா கிடச்சிருக்கு. நல்லா திக்காகவும் இருக்குது. தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். ரெண்டு தடவை அரைச்சாலே போதும். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு எடுத்து வச்ச மாவு இருக்குல்ல, இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம டேஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு மாவு அரைச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு போட்டுட்டு இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு முதல்ல தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் கட்டியாக எதுக்காக அரைக்கணும்னு சொன்னேன்னா, நம்ம இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி தான் நல்லா கிண்டணும். அதுக்காக தான் நான் கட்டியாக அரைக்க சொன்னேன். ஏன்னா நம்ம தண்ணியாக அரைச்சிட்டா அப்புறம் தேங்காய் பால் ஊற்ற முடியாது. தேங்காய் பால் ஊற்றாமல் நம்ம ஆப்பம் சுட்டோன்னா அது டேஸ்ட்டும் இருக்காது. நீங்கள் இது கரைக்கும் போது இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி மாவு வரணும், ரொம்பவும் தண்ணியாக வந்துடக்கூடாது. நம்ம தோசை மாவு எந்த அளவுக்கு கரைப்போமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருந்தால் போதும். லைட்டாக தான் நம்ம தோசை மாவுக்கு சேர்க்குற தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதோட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அதிகமாக ஆப்பத்துக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இது நீங்கள் கரைக்கும் போது முழுக்க முழுக்க தேங்காய் பாலில் தான் கரைக்கணும். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தேங்காய் பால் விட்டு கரைச்சிக்கோங்க. நான் அப்பப்போ தேவைக்கு எந்த அளவுக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் எனக்கு எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் தேவையோ அந்த அளவுக்கு நான் கரைக்கிற வரைக்கும் தேங்காய் பால் ஊற்றி தான் கரைச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றலை, இந்த அளவு வந்தால் போதுங்க. இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். இப்போ ஆப்பம் ஊற்றுறதுக்கு நமக்கு இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கரைச்சி வைக்கலைனாலும் நீங்கள் மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால், ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் முதல்ல இந்த மாதிரி தனியாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பாதி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதில் கூட நீங்கள் தேங்காய் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ சுடுறீங்களோ அப்போ நீங்கள் மற்ற மாவுக்கும் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகன்றதுனால எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நான் மொத்த மாவுக்கும் கரைச்சிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஆப்பம் ஊற்றி காட்டுறேன். இந்த மாவில் ஆப்பம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த ஆப்பச்சட்டினாலும் பரவாயில்லைங்க, இரும்பு பாத்திரத்தில் தான் ஊற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இல்லைன்னா பரவாயில்ல. நானே வந்து இந்த இரும்பு பாத்திரம் இல்லை, இந்த பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இதில் தான் நான் ஆப்பம் எப்போவுமே செய்வேன். ஆப்பச்சட்டியில் நம்ம மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி இதில் வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சி நம்ம ஆப்பம் ஊற்றினோன்னா ஆப்பம் வந்து சூப்பராக எலும்பி வரும். பாருங்கள், மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக சர்க்கிளாக நீங்கள் எடுத்து அந்த ரொட்டேட் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. நான் வந்து சிம்மில் வச்சு தான் வேக வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு நான் வேக வைக்கும்போது எனக்கு ஒரு ஆப்பம் வேகிறதுக்கு 2 நிமிஷம் ஆகுது. பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரேஷன் அரிசியில் இவ்வளோ நல்லா சாஃப்டான ஆப்பம், அதுவும் டேஸ்டான ஆப்பம் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இதை வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலைங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ சாப்பிடும்போதும் நல்லாவே டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் பால் இல்லாமல் ஆப்பம் அப்படின்னா அது சான்ஸே இல்லைங்க. நம்ம ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த சட்னி செஞ்சாலும் பரவாயில்ல, தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுடுங்க. தேங்காய் பாலோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டுங்க. நான் வந்து தக்காளி சட்னியும் அரைச்சி தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுருக்கேன். பட் எனக்கு பிடிச்சது ஆப்பம் வித் தேங்காய் பால். ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். உங்கள் வீட்லேயும் ரேஷன் அரிசி இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அரிசியில் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஆப்பமான ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது, உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சூப்பரான டிஷ்ஷோடு உங்களை பார்க்குறேங்க. பாய்.